வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். மத்திய பட்ஜெட்டை nirmala sitharaman அவர்கள் தாக்கல் செஞ்சதிலிருந்து திமுகவினர் பயங்கரமா கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு, தமிழ் புறக்கணிக்கப்பட்டிருக்கு, தமிழகத்தின் மீது பாரபட்சம் வந்து காட்டிட்டாங்க, பாரபட்சமான பட்ஜெட்டு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. இப்போ அது தொடர்பாக ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. திமுக என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி மாநிலம் ஃபுல்லா மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட்டை கண்டித்து நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம், போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு திமுக கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இது ஒரு செய்தியா? இப்போ பட்ஜெட்டை விமர்சிக்கக்கூடிய திமுக கவர்மெண்ட்டுக்கு மத்திய அமைச்சர் ரயில்வே மினிஸ்டர் அடுக்கடுக்காக சில கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காரு. அதை நம்ம பார்க்க போறோம். இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எதுவுமே ஒதுக்கலை, எதுவுமே ஒதுக்கலை அப்படின்னு சொல்லிக்கிறீங்களே, தமிழ்நாடு ரயில்வே திட்டங்களுக்கு ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு இந்த பட்ஜெட்ல வந்து செய்யப்பட்டிருக்கு. ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டீங்க? காங்கிரஸ் வந்து ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாட்டுடைய ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்குன ஃபண்டை விட ஏழு மடங்கு கூடுதல் நிதி இது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அப்ப காங்கிரஸோட கூட்டணியில தான் இருந்தீங்க திமுக அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, போன வருஷம் ஆறாயிரத்தி எண்பது கோடி ரூபாய் தமிழகத்துடைய ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சோம். இப்போ அதை விட கூடுதலாக ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு வந்து செஞ்சிருக்கோம். அடுத்தது சென்னை கடற்கரையிலிருந்து எக்மோர் வரைக்கும் நான்காவது வழித்தட திட்டம் இருக்கு. இந்த வழித்தட திட்டத்துக்கான நிலங்கள் வந்து கையகப்படுத்துவதில் திமுக அரசாங்கம் தாமதப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மத்திய ரயில்வே மினிஸ்டர் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. தற்போது வரைக்கும் வெறும் எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் நிலம் மட்டுமே கையகப்படுத்தப்பட்டுள்ளது. அப்போ அதிக நிதி ஒதுக்கணும்னா மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கோஆபரேஷன் வேணும், ஒரு திட்டத்துக்கு கோஆபரேஷன் வேணும். போக்குவரத்து துறை மினிஸ்டர், நெடுஞ்சாலைத்துறை மினிஸ்டர் நிதின் கட்கரி இருக்கார் பார்த்தீங்களா, அவரு போன பீரியட்ல இது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு. ஏகப்பட்ட சாலைகள் திட்டங்களை வந்து நாங்கள் கொண்டு வருவோம், ஆனால் தமிழக அரசாங்கத்துக்கிட்ட இருந்து போதிய கோஆபரேஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிதின் கட்கரி போன டேர்ம்ல வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ மத்திய ரயில்வே மினிஸ்டரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ அந்த திட்டத்துக்கு வெறும் எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் நிலம் மட்டுமே கையகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. எழுபத்தி ஏழு ரயில் நிலையங்களை வந்து நாங்கள் வந்து அதிநவீனமாக வந்து நாங்கள் மாற்றிருக்கோம், தமிழகத்தில் வந்து மாற்றிருக்கோம். இப்போ வாட்டி இந்த டேர்மில் அந்த எழுபத்தி ஏழு ரயில் நிலையங்களை ஏர்போர்ட்டுக்கு இணையாக நாங்கள் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு தமிழகத்தில் ரயில் பாதை மின்மயமாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது மாதிரி மத்திய பட்ஜெட்டில் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு நாங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம், திமுக காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணலை அப்படிங்கிறத டோட்டலாக இப்போ மத்திய ரயில்வே மினிஸ்டர் வந்து பேசியிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இப்போ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நேற்று பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகிகளோட ஆலோசனை வந்து நடத்திருக்காரு. எல்லாத்துக்கிட்டையும் ஜூம் மீட்டிங் போட்ட அந்த ஆலோசனையில் பார்த்தீங்க அப்படின்னா, பட்ஜெட்டுக்கு எதிராக திமுக ஏகப்பட்ட பொய்களை வந்து பரப்புது. இருபத்தி ஏழாம் தேதி ஆர்ப்பாட்டம்லாம் வந்து அறிவிக்கிறாங்க பார்த்தீங்களா? பொய்களை வந்து பரப்ப வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. உடனடியாக அப்பப்போ அந்த பொய்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து நொறுக்கணும். பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டங்களை வந்து போடுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பட்ஜெட்டை விளக்கி ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து அரேஞ்ச் பண்ணுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக திமுக பரப்பக்கூடிய இந்த பொய்களை வந்து அப்பவே நம்ம நொறுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசியிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. அடுத்து கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சுரேஷ் சம்பந்தம் அப்படிங்கிறவர் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி, திமுகவுடைய ஆதரவாளர் இவர். இப்போ பள்ளி கல்வித்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து அரேஞ்ச் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக இவரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. சிறப்பு பேச்சாளர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. சுரேஷ் சம்பந்தம் அவர்கள். இவர் கிஸ்ப்ளோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியுடைய சிஇஓவாக வந்து இருக்காரு. என்ன தலைப்பில் இவர் பேச போறாரு தெரியுமா? இருபத்தி ஏழாம் தேதி அந்த நிகழ்ச்சி வந்து நடக்குது. என்ன தலைப்பில் அப்படின்னா, நூறு பில்லியன் டாலர் இலக்கும் பத்து லட்சம் வேலை வாய்ப்புகளும் அப்படிங்கிற அந்த தலைப்புல சிறப்புரை வழங்க போறாரு சுரேஷ் சம்பந்தம் அவர்கள், கிஸ்ப்ளோ கம்பெனியுடைய சிஇஓ அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம்லாம் பண்ணியிருக்காங்க. பாஜக இதுல வந்து கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சுரேஷ் சம்பந்தம் அவர்களுடைய கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கம்பெனி அண்மையில பதினோரு சதவீத எம்ப்ளாயிஸை வந்து வேலையிலிருந்து தூக்குனாங்க. பதினோரு சதவீத எம்ப்ளாயிஸை வேலையை விட்டு வந்து நீக்குனாங்க. அந்த கம்பெனியுடைய சிஇஓ வேலை வாய்ப்புகள் பத்து லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்குவது பத்தி சிறப்புரை வந்து கொடுக்குறாராம். பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெரிய ஒரு முரண்பாடா இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த டாபிக்கும் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.